தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மாமல்லபுரத்தில் இன்று நடைபெற்ற தவெக கூட்டத்தில் அதிமுகவை தாக்கி பேசிய விஜய்க்கு அக்கட்சியின் சார்பில் கடும் பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. அதிமுகவை ஊழல் கட்சி என விஜய் விமர்சித்த நிலையில் பனையூர் பண்ணையார் என தலைப்பிட்டு அதிமுக பதில் விமர்சனத்தை முன்வைத்துள்ளது. சட்டவிரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று பல கோடிகள் கண்ட நடிகர் Vijay தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி என அதிமுக விமர்சித்துள்ளது. மத்திய அரசிற்கு அடிமை என்பது அதிமுகவின் வரலாற்றிலே இல்லாத ஒன்று எனவும், தமிழக உரிமைகளை போராடி பெற்று மக்களின் நலன்களுக்காக வாதாடிய இயக்கம் எங்களுடையது எனவும் அதிமுக தெரிவித்துள்ளது. அன்றைய முதல்வர் வீட்டில் ஐந்து மணி நேரம் கைகட்டி காத்திருந்து வெளியிட்ட படத்தின் பெயரை நாங்கள் சொல்லவா, அல்லது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிய முதலமைச்சரின் பெயரை நீங்கள் சொல்கிறீர்களா எனவும் விஜய்க்கு அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. ஊழல் என்பது அரசியலில் ஏமாற்றி சம்பாதிப்பது மட்டுமல்ல, அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் வருமானத்தை பெருக்க அதிகார மையத்திடம் மண்டியிடுவதும் ஊழல்தான் என அதிமுக தெரிவித்துள்ளது. அதிமுகவை ஊழல் கட்சி என கூறிவிட்டு அதில் அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை அருகில் வைத்திருப்பதுதான் விஜய் கூறும் தூய சக்தியா எனவும் அதிமுக கேள்வி. உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதோ இல்லையோ, கரூரில் நாற்பத்தி ஒன்று பேரின் மரணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம்தானே. அந்த சம்பவத்தில் வழக்கு வருமோ என்ற பயத்தில் எழுபத்தி இரண்டு நாட்களுக்கு மேல் பனையூரில் பதுங்கிய வீரர்தானே நீங்கள் எனவும் அதிமுக விமர்சித்துள்ளது. மாமல்லபுரத்தில் இன்று நடைபெற்ற தவெக கூட்டத்தில் அதிமுகவை தாக்கி பேசிய விஜய்க்கு அக்கட்சியின் சார்பில் கடும் பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. அதிமுகவை ஊழல் கட்சி என விஜய் விமர்சித்த நிலையில் பனையூர் பண்ணையார் என தலைப்பிட்டு அதிமுக பதில் விமர்சனத்தை முன்வைத்துள்ளது. சட்டவிரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று பல கோடிகள் கண்ட நடிகர் Vijay தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி என அதிமுக விமர்சித்துள்ளது. மத்திய அரசிற்கு அடிமை என்பது அதிமுகவின் வரலாற்றிலே இல்லாத ஒன்று எனவும், தமிழக உரிமைகளை போராடி பெற்று மக்களின் நலன்களுக்காக வாதாடிய இயக்கம் எங்களுடையது எனவும் அதிமுக தெரிவித்துள்ளது. அன்றைய முதல்வர் வீட்டில் ஐந்து மணி நேரம் கைகட்டி காத்திருந்து வெளியிட்ட படத்தின் பெயரை நாங்கள் சொல்லவா, அல்லது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிய முதலமைச்சரின் பெயரை நீங்கள் சொல்கிறீர்களா எனவும் விஜய்க்கு அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. ஊழல் என்பது அரசியலில் ஏமாற்றி சம்பாதிப்பது மட்டுமல்ல, அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் வருமானத்தை பெருக்க அதிகார மையத்திடம் மண்டியிடுவதும் ஊழல்தான் என அதிமுக தெரிவித்துள்ளது. அதிமுகவை ஊழல் கட்சி என கூறிவிட்டு அதில் அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை அருகில் வைத்திருப்பதுதான் விஜய் கூறும் தூய சக்தியா எனவும் அதிமுக கேள்வி.
உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதோ இல்லையோ, கரூரில் நாற்பத்தி ஒன்று பேரின் மரணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம்தானே. அந்த சம்பவத்தில் வழக்கு வருமோ என்ற பயத்தில் எழுபத்தி இரண்டு நாட்களுக்கும் மேல் பனையூரில் பதுங்கிய வீரர்தானே நீங்கள் எனவும் அதிமுக விமர்சித்துள்ளது.